இன்றைய மன்னா சங்கீதம் அறுபத்தி மூணு எட்டாவது வசனம். சங்கீதம் அறுபத்தி மூணு எட்டு. என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலது கரம் என்னை தாங்குகிறது. தாவீது வனாந்தரத்துல இருக்கும்போது பாடின சங்கீதம் என்று கடந்த ஒரு சில நாட்களாக உங்களோடு இந்த சங்கீதம் அறுபத்தி மூணுல இருந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிறது, உமது வலது கரம் என்னை தாங்குகிறது. நம்முடைய நம்மளை தாங்குகிற ஒரு வலது கரம் கர்த்தருடைய வலது கரம். வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யும். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, வனாந்திரத்துல நம்மளை தாங்குகிற ஒரு பலத்த கரம் கர்த்தருடைய கரம். உங்களை தாங்கி கொண்டிருக்கிற கரம், உங்களை வழி நடத்துகிற கரம், உங்களை பாதுகாக்கிற கரம், உங்களை போஷிக்கிற கரம். வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். வேதத்துல சொல்லப்பட்டிருக்க, உன் வலது கையை பிடித்து நடத்துகிறேன். எப்படிப்பட்ட ஆண்டவர் உங்களுடைய வனாந்திர பாதையில கூட இருக்கிறார் என்றால், உங்களை தாங்குகிற ஆண்டவர், உங்களை நடத்துகிற ஆண்டவர், உங்களை போஷிக்கிற ஆண்டவர், பராக்கிரமம் செய்கிற ஆண்டவருடைய வலது கரம் உங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறது. என்னுடைய நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஏசாயா நாற்பத்தி ஒன்னு பத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த வனாந்தரத்துல நீங்க சோர்ந்து போகாதபடி, தளர்ந்து விட்டு விடாதபடி அவருடைய பலத்த கரம் உங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறது. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி, இந்த நாளுக்காக நன்றி, உம்முடைய தாங்குகிற கரத்துக்காக நன்றி, உம்முடைய பராக்கிரமம் செய்கிற வலது கரத்துக்காக நன்றி, வழி நடத்துகிற கரத்துக்காக நன்றி, துணை நிற்கிற கரத்துக்காக நன்றி, கரம் பிடித்து நடத்துகிறேன்னு சொல்லுகிறக்காக நன்றி. தகப்பனே, தொடர்ந்து ஒவ்வொருவர் மீது உம்முடைய பலத்த கரம் வைக்கப்படுவதாக, பராக்கிரமம் செய்கிற உம்முடைய வலது கரம் தாங்குவதாக. இயேசுவே, உம்முடைய கரம் நடத்தி செல்லும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, நீங்க ஆசீர்வதிங்க. இந்த நாள் ஆசீர்வாதத்தினாலாய் அற்புதத்தினாலாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.